புதிய வாகனம் வாங்க சக்தி வாய்ந்த ஜெபம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஒரு புதிய வாகனம் வாங்குவது ஒவ்வொருவரின் வாழ்விலும் குறிப்பிடத்தக்க மைல்கல். அனைவருக்கும் ஒரு ஆசை. புதிய வாகனத்தை வாங்கும் இந்த பயணத்தில் நாம் நிச்சயம் ஆண்டவராகிய இயேசுவின் வழிகாட்டுதலை நாட வேண்டும், தேட வேண்டும். இந்த பின்வரும் ஜெபத்தை தினமும் செய்து புதிய வாகனம் வாங்குவதற்கான உங்கள் விருப்பத்தை, மன ஆசையை ஆண்டவருக்கு தெரிவித்து அதற்கான ஆசிர்வாதங்களையும் ஞானத்தையும் உங்களுக்கு வசதி வாய்ப்புகளையும் தரும்படி தேவனிடம் பக்தியோடு ஜெபித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றி வாழ வைப்பார், வளர வைப்பார் நம் தேவன். ஜெபம். அன்புள்ள இயேசுவே, ஒரு புதிய வாகனம் வாங்கும் இந்த பயணத்தை நாங்கள் எங்கள் வாழ்வில் தொடங்கும் போது நன்றியுணர்வும் உற்சாகமும் நிறைந்த இதயத்துடன் உம்முன் வருகின்றோம். இதுவரை நீர் எங்களுக்கு அளித்துள்ள ஆசிர்வாதங்களுக்காகவும் இந்த வாகனத்தை வாங்குவதற்கான ஆசியை வழங்கியதற்காகவும் நாங்கள் முழுமனதோடு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, சரியான வாகனத்தை தேர்ந்தெடுக்க உமது தெய்வீக வழிகாட்டுதலை நாடுகின்றோம். எங்களது தேவைகள், விருப்பம் மற்றும் எங்கள் வரவு செலவு திட்டத்திற்கு ஏற்றவாறு வாகனத்தை தேர்ந்தெடுக்க மன தெளிவையும் விவேகத்தையும் எங்களுக்கு ஆலோசனையையும் தாரும். தேவனே, நம்பகத்தன்மை, எரிபொருள் திறன், பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் வாகனத்தின் விலை போன்ற காரணிகளை நாங்கள் கருத்தில் கொள்ள எங்களுக்கு விவேகத்தை, ஞானத்தை, அறிவை, நிதானத்தை தந்து உதவும். உமது சமூகம் எப்போதும் நீர் தரவிருக்கும் இந்த வாகனத்தின் முன்னும் பின்னும் பக்கங்களிலும் இருந்து எங்களை காக்கும்படி ஜெபிக்கின்றோம்.
நீர் தரவிருக்கும் வாகனத்தை கொண்டு நாங்கள் செல்லும் ஒவ்வொரு பயணத்தையும் எல்லாம் வல்ல தேவன் நீர் எங்களுடனே இருக்க வேண்டுமாய், எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கின்றோம். உமது அற்புதத்திற்காக காத்திருக்கின்றோம். ஆமேன். புதிய வாகனம் வாங்க இந்த பின்வரும் வசனத்தை சொல்லி ஜெபியுங்கள். அற்புதத்தை எதிர்நோக்குங்கள். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் திருவசனம். நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரமெல்லாம் ஒளியின் பிறப்பிடமான விண்ணகத் தந்தையிடமிருந்தே வருகின்றன. ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும். மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.